நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரேம்சந்த் நம்பிராஜன் பேசுகின்றேன். பணவரவிற்கான அறிகுறிகள், யூனிவர்ஸ் கொடுக்கக்கூடிய மெசேஜ், யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய செய்திகள், யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பாசிட்டிவ் எனர்ஜி, வைப்ரேஷன், இந்த மாதிரியான நல்ல தகவல்கள், நமக்கு ஒரு நல்லது நடக்க போகுது, கெரியர் சார்ந்த விஷயங்களில் நமக்கு ஒரு நல்லது நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலை வாய்ப்பு, ஒரு புதிய தொழில் ஆரம்பிக்க போகக்கூடிய சூழ்நிலை, அல்லது புதிய நபர்களை சந்தித்து அதன் மூலம் நமக்கு பணவரவு ஏற்படக்கூடிய அமைப்பு, இது மாதிரியான விஷயங்களை எப்படி யூனிவர்ஸ் காட்டும்னா, ஃபெதர்ஸ்னு சொல்லப்படக்கூடிய இறகுகள் அல்லது சிறகுகள், அது உங்களுக்கு நிறையா மல்டி கலர்ஸ்லேயும் நிறையா வர்ணங்களிலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அல்லது உங்கள் கனவுகளில் பேர்ட்ஸ் ஃபெதர்ஸுங்கிறது அடிக்கடி வரும். உங்களுக்கு ரெண்டு பக்கமும் சிறகுகள் முளைத்தது போல கனவுகள் வரும். நீங்கள் அடிக்கடி பறக்கிறது மாதிரியான கனவுகள் அடிக்கடி வரும். உங்களுக்கு ஏஞ்சல்ஸ் உங்களை தூக்கிட்டு போகிற மாதிரி, அதாவது உங்களுடைய பாரம் எல்லாம் இணங்கி நீங்கள் ரொம்ப மைண்ட் அளவுலையும் சரி, ஹார்ட் அளவுலையும் சரி, உங்களுடைய மனமே ஒரு இறகு போல மென்மையாக இருக்கிறது போன்ற ஒரு உணர்வுகளை அந்த கனவு தரும். அப்படின்னா உங்களுக்கு பெரிய அளவில் ஒரு சக்ஸஸ் வரப்போகின்றது, காத்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு பெரிய அளவு அது ஒரு வெற்றியை தரக்கூடியது, விக்டரியை தரக்கூடியது, மனமகிழ்ச்சியை தரக்கூடியது, சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பறவை பறந்து செல்லக்கூடிய இதை நீங்கள் கனவில் பார்ப்பீர்கள், அல்லது பறவை கூட்டங்கள் பறந்து போவதை நீங்கள் அடிக்கடி பார்க்க நேரிட்டால், அதாவது இரை தேடி போய் அது திரும்ப ரிட்டர்ன் ஆகிறத சைமல்டேனியஸாக இதை எதிர்பார்த்து செய்யக்கூடியது இல்லை. காலையில் நீங்கள் பார்க்கும்போது சில பறவைகள் இரை தேடி போகிறதையும் மாலையில் அவர்கள் வீட்டிற்கு வருவதையும் நீங்கள் கனவில் கண்டீர்களானாலும் சரி, அல்லது நேரில் பார்த்தீர்களானாலும் சரி, அவுல் என்று சொல்லப்படக்கூடிய ஆந்தையை பார்த்தாலும் சரி, கிளி என்று சொல்லப்படக்கூடிய பேரட்டை பார்த்தாலும் சரி, அதே மாதிரி கபூத்தர் என்று ஹிந்தியில் சொல்லுவாங்க, டவ் அல்லது புறா, இதை நீங்கள் பார்த்தாலும் சரி, அல்லது உங்கள் கனவில் வந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு விரைவில் பணம் சார்ந்த விஷயங்கள் பூர்த்தியாக போகின்றது. உங்களுக்கு லம்சமான ஒரு அமௌண்ட்டு கிடைக்கப் போகின்றது. பணவரவு உங்களுக்கு நன்றாக திருப்திகரமாக நீங்கள் நினைத்ததை விட அதிகமான பணவரவு உங்களை நோக்கி தேடி வந்து கொண்டிருக்கின்றது என்பதுதான் அர்த்தமாகும். அதை காட்ஸ் சைன், காட்ஸ் கிஃப்ட் அல்லது universe sign, universal sign, universe gift என்று அழைப்பதுண்டு. இது மிக முக்கியமான விஷயங்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சில்லற காயின் கீழேருந்து கிடைக்கிறது, அல்லது உங்கள் வீட்டில் சில்லறை கிடைக்கிறது, பணம் கிடைக்கிறது, பல வருஷத்துக்கு முன்னாடி வச்சுருந்த பணம் கிடைக்கிறது, பட்டர்ஃப்ளைஸ், ஏஞ்சல்ஸ், அதுக்கப்புறமா ஃபெதர்ஸ், அதுக்கப்புறம் 888, 8888, இது மாதிரி அடுத்தடுத்து நிறையா வீடியோஸ் வந்து ஏற்கனவே போட்டதை திரும்ப பாருங்கள். இதுதான் ஃபைனலான விஷயங்கள். இது மற்றியும் நிறையா விஷயங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள், என்னை பின்பற்றுங்கள். அதாவது தொடர்பு கொள்ளுங்கள்னால் என்னுடைய வகுப்பில் கலந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நம்மகிட்ட ஜோதிடம் பார்க்க வேண்டும் அல்லது கன்சல்டேஷன் எடுத்துக்கணும்னா நம்மை தொடர்பு கொள்ளுங்கள். இலவச பலன்கள் கேட்டு என்னை தொந்தரவு செய்ய வேண்டாம். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.